அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எல்லாராலையுமே முடியும். மனசு அதை விரும்பிச்சுன்னா நம் அசுத்தம், சுத்தம், பரிசுத்தம், இந்த மூணு நிலையை அடைஞ்ச பிறகு தான் கடவுளை அடைய முடியும் மனுஷன். இந்த மூணுல இருந்துக்குன்னு எவனாலையும் கடவுளை அடைய முடியாது. அப்போது எடுத்த உடனே சுத்தமாக ஆயிட முடியாது. ஏன் தெரியுமா? கர்ப்பத்திலிருந்து பிறக்கும் போதே நம்ம சுத்தமாக இல்லை, அதுக்கப்புறம் தான் நம்மளை சுத்தம் பண்ணுறாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை சுத்தப்படுத்திக்கணும். இறைவனை சுத்த பொருள் இறைவன். அப்போ அதில் அடையணும்னா நம்மளும் சுத்தமானால் தான் அதை அடைய முடியும். அதனால் தன்னை தானே சுத்தப்படுத்திக்கணும்.
அதே மாதிரி இப்போ நான் நீங்கள் சொல்கிற பதில்கள், நீங்கள் சொல்கிற அந்த இதெல்லாம் எல்லா விஷயங்களுமே வந்து 100% இல்லை, 5000%, 1000% என்னால் உண்மைன்னு உணர முடியுதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்,
என்னோட கேள்விகள் எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் என்னென்ன கேள்விகள் இது வரைக்கும் நான் அந்த 45 வருஷத்தில் கேட்டேனோ அனைத்து பதிலும் உங்ககிட்ட இருந்து வருதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் ஐயா நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்லுவீங்க, அதை சொல்லலாமாங்க? அதாவது உடலை மறங்க உயிரை நினைங்கன்னு சொல்கிறாங்க.
சொல்லுப்பா.
அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த பாம்பு கதை ஒன்று சொல்லியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
போகும்போது ஒரு சாமியார் வந்து பாம்பை கட்டிட்டு போயிட்டாரு, சரி அதை யாரையும் கடிக்காது அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி நான் உணர்றேங்க ஐயா. சரியா நீங்கள் சொல்லுங்க அதை.
சரிதான், சரிதான். ஏன்னா உடல் இல்லாத உயிர் இருக்காது, உயிர் இல்லாத உடல் இருக்காது. நீ உன்னுடைய உடல் மேலே நினைவை வச்சுக்கிறத விட உயிர் மேலே நினைவை வச்சுக்கினாலும் உடல் இருக்கும், ஆனால் பற்று இருக்காது. உயிர் மேலே பற்று வரும். உயிர் வந்து அழியா பொருள், ஒவ்வொரு பிறவிக்கும் வரக்கூடிய பொருள். அப்போது நீ இப்போ தெரிஞ்சுக்கிறதெல்லாம் கூட வரும். ஆனால் உடல் மேலே பற்று வைக்கும்போது இப்போ தெரிஞ்சுக்கிறதெல்லாம் மண்ணில் தான் போகும், கூட வராது. அதனால தான் உயிர் மேலே பற்று வைங்க, உடலை மறங்கன்னு சொல்லுவாங்க.
அதாவது பாம்பு மாதிரி இயல்பாக இருக்கணும்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
வயசுல இருந்தேங்கய்யா திருநீர் வச்சுக்கிட்டே இருக்கேங்கய்யா.
என்ன அது வச்சா என்ன வைக்கலன்னா அதை அடையாளத்துக்கு வைக்கிறது தான், வேறு ஒன்றும் அதில் ஒன்றும் அதிசயம் கிடையாது.
திருநீர் வச்சுட்டு இருக்கேங்க நெத்தியில். சரிங்க. இல்லை,
இதில் ஒன்றும் அதிசயமே கிடையாதுப்பா. திருநீர் எல்லாரும் யார் வேணாலும் பூசிக்கலாம். ஆனால் அது ஏன் வைக்கிறோன்னு ஏன் வச்சிங்க தெரியாத வச்ச பூசின்னு கிடக்கு.
அதான் தெரியலைங்க.
இந்த மாதிரி தான் தெரியாத சாமி கும்பிட்டுங்கிறாங்க ஊர் ஃபுல்லாக. கடவுள்ன்ற பொருள் இங்கே தான் இருக்குது.
சரிங்க.
இதை தொடும்போது நீ நாமம் வைக்கணும், இல்லை திருநீர் வைக்கணும், ஏதோ ஒன்று வச்சீங்கன்னா தான் அங்கே தொடுவேன்.
ஆமாங்க.
ஒரு மனுஷனை தொட்டால் தான் உணர்வு வரும், தொடலைன்னா உணர்வு வராது. 1000 பாட்டி வாயில் சொன்னோட உணர்வு வராது. அதனால தான் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லிக்கிறான். அப்போது இங்கே தொடும்போது இங்கெல்லாம் தொட்டீங்கன்னா இது உன் உடல், இங்கெல்லாம் தொட்டீங்கன்னா உன் உயிர். இந்த உயிர் அன்னாட தொடுறதுக்காக தான் பொம்பளைங்களை பொட்டு வைக்க சொன்னாங்க, திருநீர் வைக்க சொன்னாங்க, நாமம் போட சொன்னாங்க. சும்மா முட்டாள்தனமாக வைக்கல. முட்டாளுங்க அதை முட்டாளுன்னு சொல்லின்னுக்கிறான். அதனால் திருநீர் வைக்கிறது தப்பு இல்லை, அது ஏன் வைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கின்னு வச்சுக்கோ, தப்பு இல்லை.
சரிங்க.
சரி
இப்போ நம்ம சித்தர்கள்லாம் வந்து திருவோடை யூஸ் பயன்படுத்தியிருக்காங்க.
சரி.
அது திருவோடுனா என்னங்க? அதுக்கு ஏன் அப்படி திருவோடுன்னு பேர் வச்சு?
அது இருக்குது பாரு, அங்கே ஒரு மரம் இருக்குது, அதனுடைய ஓடு உனக்கு எதுக்கு அது?
சரிங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
அப்புறம் திருவோடு நீ எத்துன்னு பண்ணுவோம், பொண்டாட்டி என்ன ஓடு எடுத்துன்னு போவோம்? இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகளை கேட்கக்கூடாது. உனக்கு தேவையான கேள்வி, நீ ஓடு எடுக்கிறதா இருந்தால் சொல்லு, நான் வாங்கி தரேன்.
இல்லைண்ணா.
பொண்டாட்டி புள்ளக்கிட்டே விட்டுட்டு போ. பிச்சு அது ரோடெல்லாம் கையேந்தி பிச்சு எடுக்கும். உன் வாழ்க்கைக்கு எது தேவை அதை கேளுப்பா. ஞானிகளை பற்றி பேச தகுதி உனக்கு இருக்குதா? முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தரை பற்றி பேசணும்னா நமக்கு அந்த தகுதி இருக்கணும். மகான்களை பேசுறதுக்கு இங்கே யாருக்குமே எனக்கு கூட தகுதி கிடையாது.
சரிங்க.
நான் அதை உங்களை நோக்கி அவங்க காட்டின இப்போ இவ்வளோ சித்தர் படம் வச்சுக்கிறேன், அவங்களாம் சோறு போடுவாங்களா எனக்கு? இல்லை துட்டு கொடுப்பாங்களா? ஏன் வச்சுக்கிறேன்னு தெரியுமா? அந்த வழி தெரியணுன்றதுக்காக வச்சுக்கிறேன். அவங்கள வச்சதால எனக்கு ஒரு பயணம் கிடையாது. தூக்கி ரோட்டில் போட்டு உடச்சாலும் சித்தரை ஒன்று செத்து போக போகிறதில்ல, படம் தான் ஒழிஞ்சு போகும்.
சரிங்க.
அது மாதிரி சித்தர்களை பேசினா நமக்கு ஒரு தகுதியை உருவாக்கின்னு பேசணும். ஒன்றுமே தெரியாத போய் சித்தர்களை பற்றி பேசுறது முட்டாள்தனம். அதனால் அதெல்லாம் மறந்துட்டு உன்னை பற்றி பேச கற்றுக்கோ.
சரிங்க.
சரி போயிட்டு.
இந்த பாம்பு என்ன, இந்த ஜோதி என்ன, இந்த சூரியன் என்ன, இந்த விளக்கு, இந்த சந்திரன் என்ன, இந்த மூணு புள்ளி என்ன, இது ஒரு இந்த ஒரு
பாம்பு என்ன வச்ச சிம்பல் இது. இதில் முக்கோணம் இருக்குது, 3 புள்ளி இருக்குது, அங்கே ஒரு பாம்பு பத்துன்னு கிடக்குது, மேலே சூரியன் இருக்கிறாரு, சந்திரன் இருக்கிறாரு, நடுவில் ஜோதிக்குது. எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு குழந்தை கேட்கும். இந்த எல்லா பொருளும் மனுஷனோட உடம்புல இறைவன் இருக்க வச்சிருக்கிறான். இதை உணர்ந்துட்டால் நான் மனிதனும் மகானா மாறலாம். சரியா? இந்த சூரியனும் சந்திரனும் இடைகளை பிங்கலைன்ற அந்த சுவாசம், நடுவில் இருக்கிற இந்த அக்னின்றது நம்மளுடைய சுழுமுனை. சுழுமுனைன்றது நமக்குள்ள இருக்க நெத்தி பூர்வ மையத்திலேருந்து மூலாதாரம் வரைக்கும் ஒரு நாடி ஒன்று போகுது. புரியுதா? அதுக்கு பேர் தான் சுழுமுனை. அது எப்பவுமே வேலை செய்யறதே கிடையாது. எப்போ வேலை செய்யும்? ரெண்டு மூக்கு மட்டும்தான் வேலை செய்யுது. இடைகளை பிங்களை, அதாவது சூரிய நாடி சந்திர நாடி மட்டும்தான் நமக்கு வேலை செய்யறதுனால இந்த ரெண்டு மூக்கள் வழியே போயிட்டு வந்துனுக்குது. ஆனால் இங்கே பண்ணக்கூடிய பாடத்தின் மூலிமா இந்த ரெண்டு சுவாசத்தையும் கட்டுப்படுத்தி, எதே இந்த நடுவில் அக்னி கலை போட்டிருக்கா இல்லையா, இது பேர் அக்னி. அந்த நாடி வழியாக நம்ம சுவாசத்தை மேலே ஏற்றி கொண்டு போகணும். யாரை கொண்டு போனோம்? கீழே தூங்கக்கூடிய இந்த பாம்பை நம்ம சுவாசத்துன்ற கதியில் தட்டி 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 தட்டி, நீ தூங்காத, நீ தூங்குனா நான் மேல்நிலைக்கு போக மாட்டேன், நீ விழிச்சிக்கன்னு சொல்லி அதை தட்டி கீழே இருக்கிற பாம்பை மேலே கொண்டு போகணும்.
மூணு புள்ளிங்க.
இந்த முக்கோணம்ன்றது அகார உகாரம் மகாரம், இந்த 3 பொருளையும் சேர்க்கணும்ப்பா. சேர்த்தா என்னப்பா ஆகும்? அந்த 3 பொருளும் சேர்ந்தா அது ஓங்காரம் ஆயிடும். ஓங்காரம்ன்றது தான் ஆன்மாவா உள்ள தங்கி நிற்குது.
புரியுதா?
ஆ.
ஓங்காரத்திலிருந்து நாதம் விந்து கலை என்ற முப்பொருளாக நம்ம கீழே இறங்கி வந்துட்டோம். நாதம்னா நமக்கு என்னன்னு தெரியும், விந்துன்னா நமக்கு என்னன்னு தெரியும், கலைன்னா என்னது? மூச்சு. நம்ம பாடத்தில் திரும்பி மேலேருந்து வந்து கீழே ஊந்துட்டோம். நம்ம இப்ப திரும்ப எங்கே போகிறோம்? மூச்சை பிடிக்கிறோம். இந்த மூச்சின் மூலிமா விந்துன்ற ஒரு பொருளை அடையாளம் காண்றோம். இந்த விந்துன்ற ஒரு பொருளை நாதத்தை அடையிறோம். இந்த நாதமும் நமக்கு வந்ததுக்கப்புறம் ஓங்காரத்தில் போய் நம்ம ஒடுங்குறோம். ஓங்காரத்தில் போய் நம்ம உயிர் ஒடுங்கினால் செயலற்ற தன்மை வந்துடும். மகான்கள் எப்படி உலகத்தில் சாட்சியாக இருந்தாலும் செயலற்று இருந்தாங்களோ நமக்கும் அப்படி ஒரு நாள் வாய்க்கும். எதன் மூலிமா? மூச்சுன்ற ஒரு கலையை பிடிச்சி ஜோதின்ற ஒன்றை பார்க்கணும், ஜோதின்ற ஒன்றை பிடிச்சி நாதம்ன்றதை உணரணும். இந்த முப்பொருளும் ஒன்று சேர்ந்தால் ஓங்காரத்தில் போய் நம்மளை தள்ளிடுச்சின்னு சொன்னால் உள்ளே கேட்குற அதே நாதம் வெளியவும் கேட்போம். அப்போ உலகம்ன்றது ஒரு பொருள் இல்லாத ஒரு தன்மை இங்கே உருவாகும். உலகன்றது ஒன்று இல்லைன்னா நான் எங்கே இருப்பேன்? எங்கே இருப்பேன்? இறைவனும் நானும் மட்டுமே இருப்போம். இறைவனை மறைச்சு நிற்கிறதே இந்த உலகம் மட்டும்தான். இந்த உலகமே மறைக்கக்கூடிய பொருள் எது? ஓங்காரம் கேட்டால் இந்த உலகம்ன்றது மறைஞ்சிரும். அப்போது ஐயான்றவர் எப்படி வச்சிருக்காரு? எப்பா முதல்ல மூச்சை கவனிப்பா, அதுக்கு அடுத்தடுத்த பாடங்களில் ஜோதி பாடம் கொடுக்குறாரு, அதுக்கு அடுத்த பாடலில் நாதம் கொடுக்குறாரு. இது எல்லாம் எதுக்கு? ஓங்காரம் என்ற ஒரு பொருள் உனக்குள்ள உதயமானால் ஓங்காரம் கேட்டதடி உள்ளதெல்லாம் போச்சு. உள்ளதெல்லாம் எது? எல்லா பொருளும் இருக்கும், எதோட வேலையும் அங்கே நடக்காது. உள்ளதெல்லாம் போச்சு. உள்ளதெல்லாம் போனால் என்னாகும்? எல்லாத்துக்கும் காரணமான ஒரு பொருளை அப்பதான் அது காட்டி கொடுக்கும். ஓங்காரம் கேட்டால் இறைவனை காட்டி கொடுப்போம். ஏன்னா இறைத்தன்மை மட்டும்தான் அங்கே நிற்கும், மற்ற எந்த பொருளும் அங்கே வேலை செய்யாது. இதை தான் இவ்வளோ விஷயங்களை இப்படி சிம்பாலிக்காக நம்ம குருநாதர் அங்கே வச்சிருக்காரு.
எனக்கு ஒன்று சத்தம்னா என்ன?
சத்தம்னா என்ன?
சத்தம்னா என்ன?
இங்கே கொடுக்கறது சத்தம் இல்லை. இப்போ நீ வந்து பேசினுக்கிற இது சத்தம் இல்லை. ஆனால் நம்ம பாடத்தில் சத்தம்னு ஒரு பொருள் கேட்குறோம், அது பேர் என்னது? நாதம். 10 விதமான நாதங்கள் இருக்கு, புரியுதா?
அந்த ஒரு பிக்சர்ல நான் அந்த நாக்குமா
நாதம் நாதம் நாதம்னா வெளிப்படையாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னோம்னா சவுண்டு, சத்தம்னு சொன்னாதான் எல்லாருக்கும் புரியும்.
நாத்தம் இது
ஆனால் உண்மையிலேயே வெளியே கேட்கக்கூடிய எதுவும் அங்கே கேட்காது. அதெல்லாம் கடந்த ஒரு நிலை. சரியா? இப்போதைக்கு இது போதும். ஆ
அப்பா ஃபோனில் இந்த செல்லில் அது பார்த்து கேட்டேன், கேட்கலாம் சொல்கிறேன்.
சூப்பர். இப்போ புரிஞ்சிச்சா? சந்தோஷம்.
ஆத்மோட.
ஆத்மா உனக்கு ஆத்மா.
ஒரே ஒரு குருடன் ஒருத்தன் உக்காந்துருந்தான். அவன் என்ன பண்ணுறான், பக்கத்தில் இருக்கிற ஒரு கண்ணு நல்லா தெரியும், அவர்கிட்ட போய் கேட்குறான், ஐயா ஒளி ஒளின்றாங்களே அப்படின்னா என்ன? கண்ணு தெரியாத ஒருத்தர் கண்ணு தெரிஞ்ச ஒருத்தரை கேட்குறாரு, ஏன் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, அப்போ ஒளி ஒளினா என்ன சாமி, ஒளினா என்ன அப்படின்னு கேட்குறாரு. இப்போ பார்க்குற ஒரு கண்ணு தெரிஞ்சு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அவருக்கு? அப்போ அவர் சொல்கிறாரு, ஒளினா வேற ஒன்றும் இல்லைங்க, அது பிரகாசமாக இருக்கும். பிரகாசமாக இருக்குமா? அப்போ பிரகாசம்னா என்னங்க? பிரகாசம்னா என்ன? பிரகாசம்னா எப்படி சொல்கிறது? அது பொண்ணை போல மின்னும். ஓ மின்னுமா? மின்னும்னா என்ன அப்படின்றாரு. ஏன்னா அவருக்கு பார்க்கல, பார்த்தவங்களாலையும் அதை புரிய வைக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க அவங்க சுயமாக அனுபவிக்க போது மட்டும்தான் சொன்னதுக்கான விளக்கமே தெரியும். எவ்வளோ சொல்ல முடியும்? ஓரளவுக்கு தான் அங்கே சொல்ல முடியும். ஆனால் அனுபவங்கள் என்றது வேற, இதெல்லாம் கடந்த ஒரு நிலை. அப்போ குருடன் எப்போ அதை புரிஞ்சுப்பான்? அவனுக்கு கண்ணு வந்தால் மட்டும்தான் இவங்க சொன்னதெல்லாம் அவனுக்கு புரியும். அது வரைக்கும் அது எல்லாமே புரியாத ஒரு விஷயமா தான் இருக்கும். புரியுதுங்களா?